விஜய் டிவில ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஈரமான ரோஜாவே போன்ற சீரியல்கள்ல சைட் ரோல்ல நடிச்சு ரொம்பவே பிரபலமானவங்க தான் நடிகை சாய் காயத்ரி. இவங்களோட யதார்த்தமான நடிப்புக்குனே தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்துட்டு வராங்க. குறிப்பா இவங்க ரீசெண்டா நீ நான் காதல் சீரியல்ல மீண்டும் இவங்களே அனு கேரக்டர்ல ஹீரோயினா நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு எல்லாமே நல்லா போயிட்டு இருந்த நிலையில திடீர்னு நடிகை சாய் காயத்ரி அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற வகையில ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு. அப்படி யாருக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தா நடிகை சாய் காயத்ரி அவர்களோட கூட பிறந்த தம்பி திடீர்னு காலமாயிட்டாரு. இவரோட இழப்பை தாங்க முடியாம நடிகை சாய் காயத்ரி மிகப்பெரிய சோகத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரொம்பவே உருக்கமா, என்னோட உடன்பிறப்பை இழந்துட்டேன், ஏண்டா உனக்கு இவ்ளோ அவசரம், என்னை விட்டுட்டு ஏண்டா தம்பி போன, அக்காவோட திரும்ப வந்துடுறா அப்படின்னு ரொம்பவே கண் கலங்கி அழுது சொல்லி இருக்காங்க. இவ்ளோ சின்ன வயசுல அவர் காலமாக என்ன காரணம்? அவர் எதிர்பாராத விதமா திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டதால ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்குள்ளேயே இப்படி ஆகிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இவரோட இழப்புக்கு பல சின்னத்திரை பிரபலங்கள் சாய் காயத்ரி அவர்களுக்கு ஆறுதல்களையும் அனுதாபங்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சாய் காயத்ரி அவர்களோட தம்பியோட இழப்பு பத்தின உங்களுடைய சோகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.